சகுனம் என்பது ஒலிகளினுடைய ஓசையை கொண்டு வெளியில ஏதோ ஒரு சத்தம் கேட்குதுன்னு சொன்னா அந்த சத்தத்திற்கான பலனை சொல்வது மட்டும்தான் சகுனம் என்பது. எல்லாமே நல்லா இருக்கும் சொல்லி ஒரு வார்த்தை ஒருத்த பேசிக்கிட்டே போறான்னு சொன்னா அந்த ஒலியைத்தான் சகுனமாக சொன்னார்கள். ஆக அந்த ஒலி, ஒரு சத்தம்ங்கிறது கேட்கறது இல்லையா? ஒரு கோவில் மணி ஓசை கேட்டா ஒரு நல்லதுன்னு சொல்றோம் இல்லையா? இது போன்ற அந்த ஒலிகளை கொண்டு சொல்லப்பட்டதுதான் சகுனம் என்பது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, சகுனம் நிமித்தம் இந்த இரண்டிற்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இதுல நிமித்தம் அப்படின்னு சொன்னா என்னன்னு பார்த்தோம்னா, வரவிருக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் நிமித்தம் என்பது. சார், சகுனமும் அதே தானே சொல்றது அப்படின்னு சொன்னா, அதாவது நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம் உதாரணத்தின் மூலமாக. சகுனம் என்பது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நிமித்தத்திலே வரக்கூடிய ஒரு வகை ஆனதுதான். அதான் நிமித்தத்திற்குள்ளாக சகுனம் என்பதும் அடங்கிவிடும். இப்படி புரிஞ்சுக்கலாமே. அதாவது சகுனம் அப்படின்னு வரும்பொழுது பூனை குறுக்கால ஓடிடுத்து சார் அப்படின்னு சொன்னா அதை ஒரு சகுனமாக பார்க்கிறார்கள். ஒரு கண்ணு துடிக்குதுன்னு சொன்னா அதை ஒரு சகுனமாக பார்க்கிறார்கள். ஆனா ஒரு சில நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்கும் தெரியுமா? அத்தனையுமே நம்ம வந்து பொதுவா ஒரு சகுனம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடுறோமே தவிர, நிமித்தம் என்பது என்னன்னு சொன்னா பின்னாடி ஏதோ நடக்க போகிறது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு கலைதான் நிமித்தம் என்பது. ஆனால் அதற்குரிய அறிகுறிகளாக காட்டுகிறது அல்லவா? அது என்னென்ன இண்டிகேஷன்ஸ் வரும் பொழுது மிருகங்களை வைத்து சொல்லக்கூடியதுதான் சகுனமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கிறோம் சொல்லி பார்த்தோம்னா, எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் உடனே அது சகுனம்ங்கிற மாதிரி எடுத்துட்டுறோம். ஒன்லி பறவைகள் மற்றும் மிருகங்களினுடைய ஒலி முதல்ல வந்து ஒரு இப்படி எடுத்துக்கலாமே, ஒரு பறவையினுடைய ஒலி அப்படிங்கிறது கேட்கறது அப்படின்னு எடுத்துட்டா, ஒரு காகம் கரைகிறதுன்னு சொன்னா அது எந்த திசையை நோக்கி கரைகிறது, எப்படி பார்த்து கரைகிறது, ஒரு திசையை நோக்கி உட்கார்ந்து இருக்கோம், அதனுடைய கரைதலுக்கு என்ன பலன், அது என்னென்ன கிழமையிலேங்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்பா. இந்த நாளிலே இந்த திசையை நோக்கி காகம் கரைந்தால் இது போன்ற பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு சகுனமாக பார்க்கப்பட்டது. ஒரு பல்லி வந்து நம்ம பேசிட்டு இருக்கும்போது சத்தம் கொடுக்குதுன்னு சொன்னா அதுவும் ஒரு சகுனமாக பார்க்கப்பட்டது. இப்படி மிருகங்களை கொண்டு ஒரு பூனை குறுக்கையில ஓடி விடுகிறது அப்படின்னு சொன்னா அது வலமிருந்து இடமாக சென்றதா அல்லது இடமிருந்து வலமாக சென்றதா அப்படிங்கிறத வச்சுண்டு ஒரு சில பலன்களை எல்லாம் சொல்லுவார்கள். இது அத்தனையுமே நம்ம ராமாயணத்திலே பார்க்கலாம். வால்மீகி ராமாயணத்திலேயே இதற்கு நிறைய உதாரணங்கள் என்பது உண்டு அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். மரங்கள் அசைவது உள்பட, மரங்கள் அசைவது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நிமித்தத்திலே ஒரு இதுவா சொல்லப்பட்டது. ஒரு நிமித்தத்தினுடைய ஒரு வகைதான் சகுனம் என்பது. சார், நிமித்தம்ங்கிறதுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம வந்து எல்லாருமே இந்த பொன்னியின் செல்வன் சினிமாங்கிறத பார்த்திருப்போம். பொன்னியின் செல்வன் ஆரம்பத்திலேயே பார்த்தோம்னா வானிலே ஒரு தூமகேது அப்படிங்கிறது தோன்றி இருக்கிறது, அதாவது ஒரு வால் நட்சத்திரமானது உருவாகிறதுன்னு சொல்றா இல்லையா? வானிலே ஒரு வால் நட்சத்திரம் உருவாயிருக்கிறதுன்னு சொன்னா அதை சகுனம் என்று சொன்னாமல் அதனை நிமித்தம் என்று சொன்னார்கள். வானிலே ஒரு வால் நட்சத்திரம் என்பது இந்த திசையிலிருந்து இந்த திசையை நோக்கி இப்படி உருவாகி இருக்கிறது, அது நம்முடைய சோழ தேசத்திலே தெரிகிறது என்று வரும் பொழுது அந்த சோழ நாட்டு அரச பரம்பரையிலே ஏதோ ஒரு பிரச்சனை என்பது நடக்க இருக்கிறது, அரச பரம்பரையிலே உள்ளவர்களுடைய உயிருக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பா தெரியுமா? இதுதான் அந்த நிமித்தம் என்பதுங்கிறதுக்காக சொல்றேன். அதனை நாம் சகுனம் என்று சொல்லக்கூடாது, இது அபசகுனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த சகுனம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் அதை நிமித்தமாக பார்க்க வேண்டும். நிமித்தம் என்பது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். நிமித்தம் என்பது ஒரு அறிவியலை போல அதுல ஒரு பாகமாக வைத்திருக்கிறார் இல்லையா? நம்ம வந்து ஒரு சயின்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா அதுல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜிங்கிற மாதிரிலாம் பிரிக்கிறோம் தானே. ஒரு பயாலஜின்னு ஒரு மேஜர் சப்ஜெக்ட் எடுத்துட்டு அதுல என்ன பண்றோம், பாட்னி, ஜுவாலஜின்னு பிரிக்கிறோம் தானே. அது போலத்தான் நிமித்தம் என்பது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்ட்ல ஒரு பார்ட் என்பதுதான் இந்த சகுனம் என்பது. சகுனம் என்பது ஒலிகளினுடைய ஓசையை கொண்டு வெளியில ஏதோ ஒரு சத்தம் கேட்குதுன்னு சொன்னா அந்த சத்தத்திற்கான பலனை சொல்வது மட்டும்தான் சகுனம் என்பது. அதே மாதிரி நடக்கின்ற நிகழ்வுகள் அப்படின்னு வரும் பொழுது ஏதோ ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது நடக்கிறது, என் மனசுக்கு சரியா படலப்பா அப்படின்னு சொன்னா ஒருவர் நடந்து செல்கிறார், அப்படியே வீட்டு வாசப்படல தலையில இடிச்சுக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை அபசகுணமாக சொல்கிறார்கள் தானே. உடனே உள்ள வந்து உட்கார்ந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்றார். அதையே மீண்டும் மற்றொருவரும் அதே மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுன்னு சொன்னா அது நிமித்தமாக பார்க்கப்பட்டது. இல்ல அங்க ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், அப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்றா இல்லையா? தலையில இடிச்சுக்கிறா, வெளியில போய் கார் எடுக்கலாம்னு சொல்லி பார்த்தா கார்ல டயர் பஞ்சரா இருக்குன்னு சொன்னா அப்ப அது நிமித்தமாக பார்க்கப்பட்டது. ஏதோ ஒரு நிமித்தம், பணி நிமித்தத்தின் காரணமாக என்னால் வர இயலவில்லைன்னு சொல்றா இல்லையா? பணி நிமித்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றோம் இல்லையா? எனக்கு பணி சுமை, அதாவது வேலை அதிகமா இருந்தது, அந்த வேலையின் காரணமாக என்னால் வரவில்லைன்னு சொல்ற மாதிரி அந்த நிமித்தம்ங்கிற வார்த்தையை எப்படி யூஸ் பண்றோம் பாருங்க, அதுக்காக நான் சொல்றேன். ஆக நிமித்தம் என்பது வரவிருக்கக்கூடிய நிகழ்வுகளினுடைய ஒரு அறிவியலாக இதெல்லாம் நடக்க போகுதுப்பா அப்படிங்கிறது தான் அதற்கான அறிகுறிகள்னு சொல்றோம் இல்லையா? அந்த சைன் அப்படின்னு வரும் பொழுது அந்த அறிகுறிகளிலே ஒன்றாக பார்க்கப்பட்டதுதான் இந்த சகுனம் என்பது. ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பேசிகிட்டே இருக்கோம். வீட்டுக்குள்ள வந்து ஏதோ மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்கானே வச்சுப்போம், ஒரு பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்கா, டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்குள்ளாக ஒரு குழப்பத்தினை தருகிறது. இல்ல பையனுக்கு வந்து நாகதோஷங்கிறது இருக்கு, பொண்ணுக்கு செவ்வாய் தோஷங்கிறது இருக்கு, இது எப்படி சேர்க்கறதுன்னு தெரியலையே, ஆனா பையனுக்கும் பிள்ளைக்கும் பிடிச்சி போயிடுத்து, ரொம்ப பிடிச்சிருக்கு, ஜாதகம் சரியில்லைன்னு சொல்றா அப்படின்னு இவர்களுக்குள்ளாக அந்த பெற்றோர்களுக்குள்ளாக ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும் பொழுது வெளியில பார்த்தோம்னா எவனோ ஒருத்தன் செல்போன்ல பேசிக்கிட்டே போயிட்டு இருப்பான். எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாம் நல்லா இருக்கும், நீ ஏன்பா கவலைப்படுறன்னு யாருக்கோ ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பா. அந்த குரல் ஓசையானது இவர்களுடைய காதிலே வந்து ஒலிக்கும். ஏன் இதை பத்தி எல்லாம் கவலைப்படுற, எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு வார்த்தை ஒருத்த பேசிக்கிட்டே போறான்னு சொன்னா அந்த ஒலியைத்தான் சகுனமாக சொன்னார்கள். ஆக அந்த ஒலி, ஒரு சத்தம்ங்கிறது கேட்கறது இல்லையா, ஒரு கோவில் மணி ஓசை கேட்டா ஒரு நல்லதுன்னு சொல்றோம் இல்லையா, இது போன்ற அந்த ஒலிகளை கொண்டு சொல்லப்பட்டதுதான் சகுனம் என்பது. அதே நேரத்திலே ஏதோ ஒரு நிகழ்வுங்கிறது நடக்கிறது, எனக்கு மனசே சரியில்லை, என் வண்டியில வந்து நாய் அடிபட்டுச்சுன்னு சொல்றோம், அல்லது ஏதோ ஒரு இப்ப வந்து வானவில் தோன்றியது, அல்லது வானத்திலே வந்து ஒரு தூமகேத்து ஒரு வால் நட்சத்திரம் தோன்றி இருக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னு சொன்னா அது நிமித்தமாக பார்க்கப்பட்டது. ஆக நிமித்தம் என்பதற்கும் சகுனம் என்பதற்கும் நிறைய வேறுபாடு இல்லை என்று சொன்னாலும் நாம் நிமித்தமாக நடக்கக்கூடிய விஷயங்களை கூட நாம சகுனம் என்று பெயரிட்டு அழைத்து கொண்டிருக்கிறோம். சகுனம் என்பது மிருகங்கள், பறவைகள் மற்றும் ஒலிகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்டது. நிமித்தம் என்பது வரவிருக்கக்கூடிய நிகழ்வினை நாம் நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இது ரெண்டையும் பிரிச்சு பார்த்துட்டோம்னா நமக்கு கன்ஃபியூஷன் என்பதே வராது. இதுலெல்லாம் நிஜம் இருக்கா சார்னு சொன்னா நிச்சயமாக இதிலே உண்மை என்பது உண்டு. அதனுடைய அறிகுறிகள் தானே அது அத்தனையுமே. இதற்கு நான் சொன்ன மாதிரி வால்மீகி ராமாயணத்திலேயே நிறைய உதாரணங்கள் அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். அங்கங்க வால்மீகி ராமாயணத்தை பொறுத்தவரை ஜோதிடம் என்பது பெரிய அளவிலே இடம் பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் அங்க எதெல்லாம் சொல்லியிருப்பான்னு பார்த்தா வெறும் நட்சத்திரம் பேஸ் மட்டும்தான் சொல்லியிருப்பா. ராமர் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தாரு, கல்யாணங்கிறது உத்தர நட்சத்திரத்துல ஆயிடுச்சு, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் ஜோதிட ரீதியா சொல்லியிருப்பாளே தவிர மற்றபடி இந்த சகுனங்களை கொண்டே, அதாவது இந்த நிமித்த குறிகள்னு சொல்றோம் இல்லையா, இந்த குறிகளை கொண்டே, அதாவது ராமர் வந்து அந்த சீதையை கல்யாணம் பண்ணி ரிட்டர்ன் போகும்போது பலராமர் வேகமா வந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் ஒருத்தர் கோபமா வரும் பொழுது அங்கே பறவைகள் எல்லாம் இப்படி சுற்றி வந்தன அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விளக்கங்களை சொல்லியிருப்பார்கள். ஆக இந்த சகுனங்கள் நிமித்தங்கள் இது அத்தனையுமே நமக்கான பலனை உரைப்பதுதான். அதற்கு நிச்சயமாக நாம் முக்கியத்துவம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.